bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். ஸோ லைவ்ல பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஸ்வாப்பிங்க்கான டாஸ்க் நடக்கப்படுது. ஸ்வாப்பிங் அப்படின்போது bigg Boss வீட்டுக்காரங்க சூப்பர் டீலக்ஸ் வீட்டுக்கும், சூப்பர் டீலக்ஸ் வீட்டுக்காரங்க bigg Boss வீட்டுக்கும் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. எப்போ அப்படின்னா இந்த டாஸ்கில் சூப்பர் டீலக்ஸ் வீட்டுக்காரங்க தோத்துட்டாங்கன்னா தான் இந்த ஸ்வாப்பிங் நடக்கும் அப்படின்னு இருக்காங்க. அப்படியே இந்த ஸ்வாப்பிங் நடக்குது அப்படின்னா bigg Boss வீட்டில் இருந்து மூன்று பேர் ஸ்வாப் ஆகி சூப்பர் டீலக்ஸ் வீட்டுக்கு போவாங்க. அதே மாதிரி சூப்பர் டீலக்ஸ் வீட்டில் இருந்து ரெண்டு பேர் தான் இங்கே ஸ்வாப் ஆகி bigg Boss வீட்டுக்கு வருவாங்க. ஏன்னா ஆல்ரெடி அங்கேருந்து ஒருத்தர் சூப்பர் டீலக்ஸ் வீட்டில் இருந்து ஒருத்தர் தான் எலிமினேட் ஆகி வெளியே போயிருக்காரு. அதை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக. ஸோ இந்த டாஸ்க் என்ன அப்படின்னா ஒரு படத்தோட ஒரு சீன் வந்து காமிப்பாங்க. அந்த சீன்ஸ் மியூட்டாக இருக்கும். பட் இந்த கண்டஸ்டன்ஸ் bigg Boss வீட்டிலேருந்து மூணு பேரும் சூப்பர் டீலக்ஸ் வீட்டில் இருந்த மூணு பேரும் அந்த படத்தோட அந்த சீனை அவங்க டப் பண்ணணும். ஸோ இதுக்கு ஜட்ஜஸாக bigg Boss வீட்டிலேருந்து ஒருத்தர், சூப்பர் டீலக்ஸ் வீட்டிலேருந்து ஒருத்தர், ரெண்டு பேரும் டோட்டலாக ஜட்ஜ் பண்ணுவாங்க. அண்ட் இதில் என்னென்னலாம் மெயினாக பார்ப்பாங்கன்னா அவங்க டப்பிங் ஸ்டைல், அவங்க வந்து பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறது, ஸோ இதெல்லாம் வச்சு தான் சூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு இருக்காங்க. ஸோ bigg Boss வீட்டிலேருந்து ஆக்ட் பண்ண அந்த டப்பிங்க்கு சூஸ் பண்ண நபர்கள் ஓட்டிங் வைஸில் தான் எடுத்தாங்க. யார் யார் அப்படின்னு பார்த்தோம்னா சபரி, விக்கல்ஸ் விக்ரம் அண்ட் பிரவீன்ராஜ். ஆனால் நடிப்பு அரக்கன், தமிழ்நாட்டோட நடிப்பு அரக்கனான திவாகர் அண்ட் பாரு, இவங்க ரெண்டு பேருமே சரி நாங்களும் போகிறோம் அப்படின்னாங்க. பட் அவங்களுக்கு ஓட்டிங் வரல. சரி இதில் தாண்டா தெரில, அட்லீஸ்ட் எனக்கு வந்து ஜட்ஜாவது கொடுங்க அப்படின்னு சொல்லி திவாகர் அங்கேயும் ட்ரை பண்ணார். ஜட்ஜிங்க்கும் வந்து ஓட்டிங் வைஸ் தான் போச்சு. அண்ட் அதில் எஃப்ஜே செலக்ட் ஆகிட்டார். ஸோ அவர் வந்து ஜட்ஜாக போயிட்டார். ஸோ நடிப்பு அரக்கனுக்கு அப்படியே கோபமாக இருக்குது. நம்ம வந்து சீட்டு குலுக்கி போடலாம் அப்படின்னாரு. அப்படி இல்லைனா வந்துட்டு நமக்கே தெரியும் நம்ம எவ்வளோ நல்லா நடிக்கிறோன்ட்டு, அப்போ நம்மளே நம்மளை சூஸ் பண்ணிக்கலாம்ல அப்படின் போது அண்ணே அதெல்லாம் நடக்காதுண்ணே அப்படின்னு சொல்லி பார்வதி கொஞ்ச நேரம் உசுப்பேத்தி விட்டுட்டு இருந்தாங்க. அண்ட் சூப்பர் டீலக்ஸ் வீட்லேருந்து யாரெல்லாம் அந்த இதுக்கு வராங்க, டப்பிங் வராங்கன்னு பார்த்தோம்னா சுபிக்ஷா, வினோத், கம்ருதீன். அண்ட் இதில் இந்த கம்ருதீன் இருக்கார் பார்த்தீங்களா, அவருக்கு எப்படி நம்ம திவாகருக்கு ஒரு நடிப்பு அரக்கன்ற ஒரு நினைப்பு இருக்கோ, அண்ட் அதே மாதிரி கம்ருதீனுக்கு நம்ம ஒரு உலக மகா நடிகன் அப்படின்றது அவருக்கு தெரியுது. அதனால அவர் போய் சுபிக்ஷா கிட்ட, இங்கே பாரு சுபிக்ஷா, நம்ம இதெல்லாம் பற்றி கவலைப்படக்கூடாது சுபிக்ஷா, நமக்கு டயலாக் முக்கியமே கிடையாது, நம்ம எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுறோன்றதான் முக்கியம். ஸோ நீ வந்து மனப்பாடம் பண்ணிட்டு இருக்காது, அதை அழகாக ப்ரெசென்ட் பண்ணு அப்படின்னு அவருக்கு கிளாஸ் எடுத்துகிட்டு இருந்தாரு. வினோத்துக்கு கிளாஸ் எடுத்துகிட்டு இருந்தாரு. அப்போவே கம்ருதீன் மேலே டவுட் இருந்துச்சு, ஏய் இவ்வளோலாம் பேசிட்டு நீ எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுவ நான் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி இருந்தது. கம்ருதீன் செம்ம மொக்கையாக பண்ணாரு, அதெல்லாம் சொல்கிறேன். ஓகே, இவங்க மூணு பேர் டீலக்ஸ் வீட்டில் இருந்து கம்ருதீன், வினோத் அண்ட் சுபிக்ஷா மூணு பேரும் செலக்ட் ஆனாங்க. அதே மாதிரி ஜட்ஜஸ் பார்த்தோம் அப்படின்னா அவங்க சைட்லேருந்து வந்துட்டு வியானா. ஸோ இந்த டாஸ்க்குக்காக கொடுக்கப்பட்ட டயலாக் எது அப்படின்னு பார்த்தோம்னா காத்து வாக்கில் ரெண்டு காதலில் வந்துட்டு நம்மளோட சேதுனா ஒரு டயலாக் இருக்குது, எனக்கு உப்பு பிடிக்கும், சக்கரை பிடிக்கும், உங்க ரெண்டு பேரையும் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி மூச்சு விடாமல் ஒரு விதை பேசியிருப்பாரு. அந்த மனுஷனே டயலாக் உண்மையாக அதுதான் சொன்னாரா இல்லை அவர் இஷ்டத்துக்கு உருட்டினாரான்னு தெரியல. இன்னும் ரொம்ப லென்த்தியான டைலாக் மூச்சு விடாமல் பேசணும். பட் அந்த ஒரு டயலாக் கொடுத்ததுமே இவங்க எல்லாருமே மிரண்டுட்டாங்க. அண்ட் இதில் பெர்ஃபார்ம் பண்ணதில் ஃபர்ஸ்ட் நம்ம சபரி வந்து பெர்ஃபார்ம் பண்ணார். ஸோ சபரியோட பெர்ஃபார்மன்ஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது நல்லா இருந்தது.
அதாவது ஃபர்ஸ்ட் இனிஷியலாக பார்க்கும்போது சபரி கிட்ட நம்ம இன்னும் எதிர்பார்த்தோம், இன்னும் பண்ணலையே அப்படின்னு தோணுச்சு. ஆனால் அட்லாஸ்ட் எல்லாரும் பெர்ஃபார்ம் பண்ணி பார்க்கும்போது சபரி அண்ட் விக்கல்ஸ் நீங்களாம் வேற லெவல்யா அப்படின்ற மாதிரி இந்த இருந்துச்சு. ஏன்னா சபரி வந்து நல்லா தான் பண்ணார். சில டைலாக்ஸ்லாம் வந்து ஓனாக பெர்ஃபார்ம் பண்ணார். பட் அவரோட அந்த ஒரு ஆக்ஷன் இருக்கு இல்லையா, அவரோட பெர்ஃபார்மன்ஸ் பார்க்கும்போது அந்த ஒரு ஃபீல் கொண்டு வந்தது நல்லா இருந்தது. டைலாக்ஸ் ஓகே, அது உடனே மனப்பாடம் பண்ண முடியாது ஆப்வியஸாக. ஸோ அவருக்கு பிடிச்ச டைலாக்ஸ்லாம் ஒரு மாதிரி போட்டு ஓன் டைலாக்ஸ்லாம் போட்டு பெர்ஃபார்ம் பண்ணார். ஸோ அவருக்கு கொடுக்கப்பட்ட score three point five by R J and Viana வந்து த்ரீ கொடுத்தாங்க. ஏன்னா ஒரு சில டைலாக்ஸ்லாம் மிஸ் பண்ணிட்டாரு அண்ட் ஓன் டைலாக்ஸ் யூஸ் பண்ணார் அப்படின்ட்டு. அடுத்ததாக நம்மளோட இவர் வந்தார் பிரவீன்ராஜ். ஆடத் தெரியாத சிலுக்கு கால் சுளுக்குன்னா அதே மாதிரி நாய் டைலாகை மறந்துட்டு வந்துருச்சு. அதுக்கப்புறம் இங்கே வந்துட்டு நான் வந்து அப்படியே ஒரு குழந்தை மாதிரி ஓடி வந்து இப்படி பெர்ஃபார்ம் பண்ணலான்னு. ஆனால் நீங்கள்லாம் பேசி பேசி என்ன டென்ஷன் பண்ணிட்டீங்க. நம்மளுக்கு ஈஸி டார்கெட் யார், நம்ம போதைக்கு ஊறுகாய் யார், அந்த திவாகர். ஆனால் நீ பேசிக்கிட்டே இருக்கனே, நீ ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்க, எனக்கு அப்படியே எல்லா டைலாகும் மறந்துருச்சுன்னு. சார் நீங்கள் ஒரு கலைஞன், உங்களை சுற்றி ஆடியன்ஸ் என்ன வேணாலும் பண்ணுவாங்க. நம்ம ஒரு ஸ்டேஜ் ஏறி நிற்கிறோம் அப்படின்னா நம்மளை சுற்றி இருக்க ஆடியன்ஸ் நம்மளை பார்த்து சிரிப்பாங்க, முறைப்பாங்க, இல்லை ஏதோ ஒரு ரியாக்ஷன்ஸ் கொடுப்பாங்க. பட் நாம என்ன பண்ணணுமோ அதை மட்டும் தான் பண்ணணும். ஸோ அங்கே போய் நின்றுக்கிட்டு நீ என்ன டிஸ்ட்ராக்ட் பண்ணிட்ட அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஸோ அந்த இடத்துல பிரவீன்ராஜ் ஒரு கலைஞன் இல்லைன்றதை காட்டுறாரு. ஸோ சின்ன பிள்ளை மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணுறாரு. ஏன்னா பிரவீன்ராஜுக்கு டயலாக் மறந்துருச்சு, பாதியிலே நின்றுட்டாரு, டயலாக்ஸ்லாம் விட்டுட்டாரு. பட் கொஞ்சம் கொஞ்சம் பெர்ஃபார்ம் பண்ணார். உடனே கம்ப்ளைண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டார். லிட்ரலி லைக் நீ அவங்களால தான் மறந்துட்டேன் அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த இடத்துலையும் ஒரு ஆர்குமெண்ட் வர ஆரம்பிச்சிருச்சு. பார்வதி, திவாகர், பிரவீன் ஜா பிரவீன்ராஜ், எஃப்ஜே, அப்புறம் வியானா அப்படின்னு எல்லாருமே வந்துட்டு ப்ராப்ளம் ஒரு அது ஒரு கயோஸ் ஆயிடுச்சு. லைக் இவங்க வந்து திட்டுறதும், பா இவர் சொல்கிறார் திவாகர், உனக்கு ஒழுங்காக நடிக்க தெரிலன்னு நடிக்க தெரிலன்னு சொல்லு, அதுதான் உண்மை. உனக்கு நடிக்க தெரியலன்னா அப்படி சொல்லணும், அதை விட்டு நீ என்ன சொல்கிற அப்படின்ற மாதிரி சண்டை போச்சு. அடுத்ததான் நம்ம விக்கல்ஸ் விக்ரம் வந்தார். விக்கல்ஸ் விக்ரம் வந்து முதல்ல அந்த வாட்டர்மெலன் அகாடமிலே வந்து அவர் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணார் இல்லையா. ஸோ எல்லாருக்கும் அவர் மேலே ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. அந்த எதிர்பார்ப்புக்கு ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் ஜஸ்டிஸ் பண்ணார். எஸ், சபரியை விடவும் கொஞ்சம் நல்லா பண்ணார். இடையில டைலாக் கொஞ்சம் மறந்தார், பட் நல்லா தான் பண்ணார். சரி, இந்த பிக் பாஸ் வீட்டுக்காரங்க தான் இதை பண்ணியிருக்கானுங்க, அடுத்தது இவனுங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு டவுட் இருந்தது. ஆனால் எனக்கு அப்போவே தெரியும், நம்ம ப்ரோமோ பார்க்கும்போதே தெரியுது ஸ்வாப் நடந்திருக்குன்னு. ஸோ இவனுங்க ஏதோ மொக்கையாக பண்ணியிருக்காங்கன்னு நினச்சேன். அடி மட்டத்தில் மொக்கனா மொக்கையாக பண்ணானுங்க. டேய், இதில் இவங்களை விட்டுருங்க, சுபிக்ஷாவை விட்டுருங்க, அவங்க வந்துட்டு இன்ஸ்டா இன்ஃப்ளூயன்சர் அவங்க. ஆனால் இவர் வந்துட்டு கம்ருதீன்லாம் வந்து ஒரு ஆக்டர் இல்லையா. ஆனால் அவ்வளோ கேவலமாக பண்ணா, டைலாக்ஸ்லாம் பாதி மறந்து தப்பு தப்பாக பண்ணா. இவங்க சுபிக்ஷா அதுக்கு நல்லா பண்ணாங்க. ஸ்டார்டிங் நல்லா பண்ணாங்க, இடையில ஒரு சில டைலாக்ஸ் மறந்துட்டாங்க, அதை அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் இருக்கிற டைலாக்ஸை சூப்பராக கடைசி அந்த காஃபி பிடிக்கும் டீ பிடிக்கும் அப்படின்னு அவர் சொல்கிற அந்த டைலாக் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் அவ்வளோ சூப்பராக பண்ணாங்க. சுபிக்ஷா அழகாக பண்ணாங்க. சுபிக்ஷாக்கு வந்து த்ரீ த்ரீ பாயிண்ட் ஃபைவ் அந்த அளவுக்கு மார்க்ஸ் கொடுத்தாங்க ஜட்ஜஸும். ஆனால் அடுத்ததாக வினோத் வந்தார் பாருங்க.
அவர் குரூப்பில் டூப்பு போல இருக்குது. ஏன் அப்படின்னா அங்கே ஆக்சுவலி நீங்கள் பண்ண வேண்டியது டப்பிங் கொடுக்கணும். அங்கே வாய்ஸ் மியூட் பண்ணுவாங்க, நீங்கள் டப் டப்பிங் கொடுக்கணும். ஆனால் இவர் லிப்ஸிங் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு ஆல்ரெடி அங்கே மியூட்டில் தான் ஓடிட்டுருக்கு. இவரும் லிப்ஸிங் கொடுக்கணுன்ற மாதிரி வாயே திறக்காம என்ன காற்று தான் வருது சத்தமே வரலன்ற மாதிரி கொஞ்சம் நேரம் லிப்ஸிங் கொடுத்துட்டு இருந்தார். எல்லாரும் திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க, ஏன் நீ டப்பிங் கொடுக்கணும் அப்படின்னு. அதுக்கப்புறமா அதை ஸ்டார்ட் பண்ணுவாரான்னு பார்த்தா judges please please Bigg Boss Bigg Boss நிறுத்துங்க, ஜட்ஜஸ் நிறுத்துங்க அப்படின்னு கதறிட்டு இருக்கான். ஏ டைலாக் ஆரம்பிடா ஆரம்பிடா அங்கே போகுதுன்னு எல்லாரும் சொன்னாலும் அதை புரிஞ்சிக்காம அவர் பிக் பாஸ் எனக்கு ஒரு சான்ஸ் கொடுங்க, பிக் பாஸ் அதெல்லாம் முடியாது, ஸ்கோர்ஸ் சொல்லிருங்க அப்படின்ட்டாங்க. ஸோ ஆப்வியஸாக இதுலேயே தெரிஞ்சது Vikkals Vikram and Sabari. So first பிளேஸில் விக்கல்ஸ் விக்ரம் நல்லா பண்ணது, அடுத்தது சபரி, அடுத்தது பிரவீன்ராஜ் நல்லா பண்ணாங்க. அண்ட் இவங்க டீமில் பார்த்தோம் பிக் பாஸ் டியூலெக்ஸ் ஹவுஸில் பார்த்தோம் அப்படின்னா சுபிக்ஷா நல்லா பண்ணாங்க. மற்றபடி பாயிண்ட்ஸ் வைஸ் இவங்க பிக் பாஸ் வீட்டுக்காரங்க ஜெயிச்சிட்டாங்க. ஸோ ஸ்வாப்பிங் நடக்கப்பட போகுது. அண்ட் இதுக்கு இன்பிட்வீன்லேயே வந்து பயங்கரமான சண்டைகள்லாம் குட்டி குட்டி சண்டைகள்லாம் வந்தது. ஏன்னா நம்ம திவாகர் நடிப்பு அரைக்கிற நடிக்க விடலையன்ற கோபம், எஃப்ஜே உனக்கெல்லாம் பண்ணவே தெரியாது அப்படின்றதாகட்டும், உனக்கு ஜட்ஜிங் பண்ண தெரியாது அப்படின்னு நம்ம திவாகர் சொன்னதாகட்டும். ஏன்னா எஃப்ஜே அண்ட் வியானா அவங்க ரெண்டு பேரும் ஜட்ஜஸ். ஸோ அவங்களுக்குள்ள ஏதாவது ஒரு டிஸ்கஷன் போச்சுன்னு வைங்களேன், இவர் நம்மளோட திவாகர் சும்மா இல்லாமல் வியானா நீங்கள் ஏன் அவர்கிட்டலாம் வந்துட்டு டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்கள் தனியாக பண்ணுங்க அப்படின் போது அவருக்கும் வந்துருச்சு, நான் தானே ஜட்ஜி நீ ஏன் பேசுகிற அப்படின்னு அவர் எந்திரிச்சு போகிறது. இந்த மாதிரி ட்ராமாஸ்லாம் நடந்தது. ஸோ ஸ்வாப்பிங் நடக்கப்பட போகுது. ஸோ பிக் பாஸ் வீட்டில் இருந்து சூப்பர் டீலக்ஸ் வீட்டுக்கு போகிற அந்த மூன்று நபர்கள் Parvathi, Diwakar and Aathirai. So Parvathi and Diwakar already இன்ட்ரெஸ்டடாக இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு ஓட்டிங்கே இல்லை, அவங்க அவங்க ஆல்ரெடி செலக்டட், சூப்பர் டீலக்ஸ்க்கு போங்க அப்படின்ட்டு. அண்ட் அடுத்ததாக போகிறதுக்கு அந்த வீட்டில் யாருமே இன்ட்ரெஸ்டடாக இல்லை. ஸோ ஓட்டிங் வச்சு ஆதிரையை செலக்ட் பண்ணாங்க. ஸோ ஆதிரை இவங்க ஸோ இவங்க மூணு பேரும் வந்துட்டு போகிறோம் அப்படின்போது பிக் பாஸ் கேட்டார், நீங்கள் எதுக்காக அங்கே போகணும், இவ்வளோ நாள் சூப்பர் டீலக்ஸ் வீட்டுக்காரங்க பண்ணாததை என்ன நீங்கள் பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. ஸோ ஆதிரை இருந்துட்டு அவங்க அந்த டாஸ்க்லாம் கொடுப்பாங்க. அந்த டாஸ்க்லேயே வந்துட்டு சூப்பர் டீலக்ஸ் வீட்டில் இருக்கவங்க டாஸ்க் கொடுப்பாங்க, நாங்கள் அதில் இன்னும் கொஞ்சம் ஃபன்னான நிறைய சில டாஸ்க்லாம் ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு ஆதிரை சொன்னாங்க. பார்வதி என்னமோ உருட்டினாங்க. என்ன அப்படின்னா வேலை வாங்குறது அவங்களோட பர்சனல் வேலையை நிறைய செய்ய வச்சாங்க சூப்பர் டீலக்ஸில் இருக்கும்போது. பட் நான் அங்கே போய் நானுமே ஒர்க்கை வாங்குவேன், பட் ரொம்ப கனிவா அன்பா, என்ன சொன்னீங்க மறுக்கா சொல்லுங்க அப்படின்ற மாதிரி இருந்தது. கனிவா அன்பா அவங்கள வேலை வாங்குவேன் அப்படின்னாங்க. இவங்க ரெண்டு பேரும் என்னங்க பேசினது அல்டிமேட், சாரி நம்ம வாட்டர்மெலன் ஸ்டார் திவாகர் பேசினார் பாருங்க. பிக் பாஸ் இங்கே இருக்கிற எவனுக்குமே நியாயம் அநியாயம் பேச தெரில, எல்லாருமே பாலிடிக்ஸ் பண்ணுறாங்க, எல்லாரும் ஒன் சைடடாக பேசுகிறாங்க. ஆனால் நான் அப்படி கிடையாது. சூப்பர் டீலக்ஸ் வீட்டுக்கு போனேன் அப்படின்னா நியாயம் அநியாயம் ஃபன்னு எல்லாத்தையுமே நான் நல்லா பண்ணுவேன். இவங்க மூணு பேரும் அங்கே போக போகிறாங்க. அண்ட் சூப்பர் டீலக்ஸ்லேருந்து யார் எங்கே ஸ்வாப் ஆகி பிக் பாஸ் வீட்டுக்கு வராங்க அப்படின்னா நம்மளோட கமருதீன் அண்ட் அரோரா ரெண்டு பேரும் வர போகிறாங்க. இன்னும் ஆட்டம் வேறு மாதிரி மாறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது என்ன நடக்குது, எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக நடக்குது அப்படின்ற எல்லாத்தையும் நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.